இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/09/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. அது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 589 சரிங்களா. நம்ம நேற்று கொடுத்தது சூப்பராக கொடுத்துருந்தோம். நேற்று வந்து நம்ம வந்து 7 6 5 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது என்னங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி 756ங்கிறது யாராக இருக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 260ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு, ட்ரையல் நம்பரு. அது போக வந்து 829ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு சரிங்களா. இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. இந்த 4 ரிசல்ட்டை பேஸாக வச்சு, 4 இதாக பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது கட்டாயமாக மேட்ச் ஆகணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்ன காரணம்னா இங்கே பாருங்கள், 927 சரிங்களா, 924 2 சாரி 922, அதுக்கப்புறம் 002 இந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. அதுக்கப்புறம் 0 எடுத்து வச்சு 500 505 கொடுத்தாங்க. அதே மாதிரி 7 நம்பர் வந்துச்சு, மறுபடியும் 50 கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த 9 நம்பர் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ நமக்கு மறுபடியும் வந்தாக்கா இந்த 8ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 9 நம்பர் வரணும். எனக்கு இந்த 2 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் அல்லது 9 நம்பர் 2 நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. பட் இருந்தாலும் நம்ம இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது என்னங்கிறது பார்ப்போம். அது பெண்டிங் நம்பர் பேஸாகவே இந்த வாட்டி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வேறு எந்த நம்பர் மேலே நீங்கள் கை வச்சாலும் உங்களுக்கு சிக்கல். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பெண்டிங் நம்பர் ஆடித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் பெண்டிங் எடுப்பாங்க. அதுவும் குறிப்பாக 6ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வேறு எந்த நம்பருமே தொடரல. 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, அதே மாதிரி 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை. ஆனால் கரெக்டாக 6ஆம் நம்பர் மட்டும் பெண்டிங் நம்பர் அழகாக எடுத்தாங்க. அது சி போர்டு குறிப்பாக எடுத்திருந்தாங்க. அதையும் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. பட் இந்த ட்ராவ் நமக்கு அந்த மாதிரி தான் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அதில் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ராசியோட தன்மை எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்ஸ் செட் ஆகும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கலர் செட் ஆகும், திசை செட் ஆகும்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் போடுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஃபுல் ப்ரெடிக்ஷனாக கொண்டு வரோம். அது ரொம்ப முக்கியம். இந்த டைமில் நீங்கள் இது பண்ணாதீங்க, வீட்டில் சண்டை வரும், வாயை முடிக்குங்க அப்படிங்கிறது. அதாவது வெளியில் போனால் நீங்கள் உயர் இடத்துல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உயர் அதிகாரிகள் சண்டைக்கு வருவாங்க, வாயை முடிக்குங்க அப்படிங்கிறது. தொழில் செய்கிற இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காதிங்க, வாயை முடிக்குங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரும், அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே வரோம். ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அதை ப்ரொடிக்ஷனாக கொண்டு வந்து கொடுக்குறோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுனால தான் அது நம்ம சூப்பராக சொல்கிறோம் சரிங்களா. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board, B board, C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 11 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் 5, சி போர்டில் 2 தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து 6. அடுத்து எட்டாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 1, சி போர்டில் 18. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 1. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 6, சி போர்டில் 0. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து 8, 18. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 14, சி போர்டில் உங்களுக்கு 20. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 30, சி போர்டில் 4. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து 24, சி போர்டில் 6. எனக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை பேஸாக வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதில் 2 நம்பர் பெண்டிங் நம்பர் என்னங்கன்னா ரெண்டாம் நம்பர் 0 2 போர்டு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பர், எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பர், ஏழாம் நம்பர் இருந்துச்சு எடுத்துட்டாங்க, ஆறாம் நம்பர் இருந்துச்சு அதுவும் எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 3 நாளைக்கு மட்டும் எடுத்தாங்க. 2 போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா அதுலேயும் இதுலேயும் வந்து ஒரு 13 நாள் 14 நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்து நமக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. இப்போ ஆறாம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க, நாலாம் நம்பரும் நமக்கு எடுத்தாங்க. நீ வந்து ஆறாம் மூணாம் நம்பர் மட்டும் 2 போர்டு பெண்டிங். அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு மறுபடியும் பாருங்கள், 5 போர்டாக இருந்தது நேற்று, இன்றைக்கி 4 போர்டு, ஒரு போர்டு மட்டும் எடுத்து நமக்கு மறுபடியும் அதே மாதிரி நமக்கு 4 போர்டை திரும்ப மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு இந்த மாதிரி நம்பர்கள் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டாகவே நமக்கு நிறைய நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 9 நம்பர் எதிர்பார்க்குறோம், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பர் பொறுத்தளவுக்கு 2 போர்டு தான் இருக்குது. ஆனால் ஏழாம் நம்பர் 2 போர்டு இருக்குது, எட்டாம் நம்பர் 2 போர்டு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக யார் வரணுக்கு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 589 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அது போக நமக்கு 756, 260, 829. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன நினைக்கிறோன்னா இந்த 9 நம்பர் 8ஆம் நம்பர் இந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு 4 நம்பர், எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 3ஆம் நம்பர், எனக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 2ஆம் நம்பர், எனக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 0. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே இந்த Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், 987, 786, 968, 796, 978, 876, 689, 792, 879, 869. சரிங்களா? 896. இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 98, 87, 78, 86, 96, 68, 79, 96, 68 89 87 79 97 76. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இதில் வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், அது மாதிரி எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து நமக்கு அந்த இங்கே வந்து 6ஆம் நம்பர் 2 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, அது மாதிரி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் கூட 2 5ஆம் நம்பர் இருக்குது. நமக்கு 5ஆம் நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்ம ஆல்பாவில் தான் கொடுத்துருக்கோம். அதுலேயே இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இதில் வந்து நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகும். ஏன்னா காருண்யா பொறுத்த வரைக்கும் போன வாரம் நம்பர் கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு ஐடியாலஜி கிடைக்கும். 922 ஒரு நம்பரு, 002 திரும்ப ரெண்டாம் நம்பர் எடுத்து கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு இந்த 0 தூக்கி இங்கே வச்சு மறுபடியும் என்ன பண்ணாங்க, 051 நட்டாங்க. மறுபடியும் நமக்கு 2 நம்பர் தூக்கி வச்சிட்டாங்க. 0 5 தூக்கி 059 நட்டாங்க, 059 அப்படின்னு நட்டாங்க. அடுத்த ரிசல்ட்டு நமக்கு அப்படியே விட்டாங்கன்னு பார்த்தா 9 நம்பர் மட்டும் அழகாக உருவி நமக்கு அப்படி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவலையும் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 756. சரிங்களா? இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு 7க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 7 நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 9 நம்பர் வரும். ஏன்னா இது வந்து சின்ன நம்பருக்கு இது பெரிய நம்பர் அப்படி தான் கணக்கில் வரும். அப்போ 7க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கும் 9 நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. அதுக்கடுத்து நமக்கு 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர். அப்போ 3 போர்டில் ஏதோ ஒரு போர்டுக்கு 9 நம்பருங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக 30 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 30 நாளாக பெண்டிங்கு, ஏ போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங். அப்போ 2 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கடுத்தபடி 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் வேல்யூபிளான நம்பராக இருக்குது. ஏ போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 20 நாளாக பெண்டிங்கு. அதை எதிர்பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு. 6க்கு 8, 5க்கு 8, 7க்கு 8ங்கிற நம்பர் இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வர்றதும் சாத்தியமாக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நான் எதிர்பார்த்தா அந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 9, 5க்கு 9, 6க்கு 9 ஒன்றா. அடுத்து வந்து நமக்கு 7க்கு 8, 5க்கு 8, அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், அந்த கணக்குலேயும் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப அச்ச நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். 7க்கு 7ன்னு கொடுக்கலாம். அதே மாதிரி 5க்கு 7, 6க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா 7ஆம் நம்பரும் கொஞ்சம் பர்டிகுலராக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து சேம் டைம் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் அதே தான் உங்களுக்கு. அதே மாதிரி மெத்தடில் 6ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 7க்கு 6, 5க்கு 6, 6க்கு 6ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே 9 8 7 6 வரிசையாக ரம்மி நம்பர் மாதிரி கொடுத்துருக்கோமா, 6 7 8 அப்படியே வரிசையாக கொடுத்துருக்க ரம்மி நம்பர் மாதிரி அந்த மாதிரி மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துடும்.